ஒரு காலத்துல ரொம்பவும் அழகாக ஒரு கிராமம் இருந்துச்சு. சுத்திலும் தண்ணி, நடுவுல மழை, அதை ஒட்டி கிராமம். பார்க்கவே பச்சை பசேன்னு இருந்துச்சு. அந்த ஊர்ல ரேவதி அப்படிங்கிற ஒரு பொண்ணு இருந்தா. அவங்க அம்மா அப்பாவுக்கு ஒரே ஒரு குழந்தை அப்படிங்கிறதுனால அவங்க அப்பா அம்மா அவளை ரொம்ப செல்லமா வளர்த்துக்கிட்டே இருந்தாங்க. அம்மாடி ரேவதி, மணி பத்தாகுதுமா?
பத்து மணிதானம்மா, இன்னும் கொஞ்ச நேரம் நான் தூங்குகிறேன்மா.
நல்லா இருக்குடி. பொட்ட பொண்ணுங்க காலையில எழுந்திருச்சுட்டு சமையல் வேலையெல்லாம் செய்வாங்க. ஆம்பளைங்க கூட இந்த நேரத்துக்கு எழுந்திருக்க மாட்டாங்க. ஒரே ஒரு பொண்ணுன்னு ரொம்பவும் செல்லம் கொடுத்து அவள வச்சிருக்கீங்க. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதோ? அடியே ரேவதி, சீக்கிரம் எழுந்திரு.
பரவாயில்ல விடுமா, சின்ன பொண்ணுதாம்மா, தூங்கட்டும், விளையாடுறால சோர்வா இருக்கும்.
என்னது சின்ன பொண்ணா? அவள் வயசுல எனக்கு கல்யாணமாகி நீயும் பொறந்துட்டடா. இப்பவாது அவளுக்கு இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கத்துக் கொடுக்கலன்னா நாளைக்கு மாமியார் வீட்ல நமக்கு தான் பேச்சு வரும்.
ஆரம்பிச்சிட்டியா விடிய காலையிலேயே? கொஞ்சமாவது அந்த வாய் எங்கேயாவது சும்மா இருக்கா? உன் பேச்ச கேட்க முடியாதுன்னு தாத்தா உங்க பொண்ணு வீட்டுக்கே போயிட்டாரு.
ஆமா, அவரு மாதிரி தாண்டி இருக்க நீயும். இந்த வீட்ல என் பேச்ச யாரு மதிக்கிறாங்க? யாருக்கு என்ன ஆனா எனக்கு என்ன வந்துச்சு? ஒரு மூலையில உட்கார்ந்துகிட்டு கிருஷ்ணாராமான்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அப்படி ரேவதி ரொம்ப சோம்பேறியா இருக்கிறதுனால ரத்னம்மா தினமும் மருமக கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும் பொழுது ரேவதியோட அத்தை அவங்க வீட்டுக்கு வந்தாங்க.
ஆமாண்டி கௌரி, எப்படிமா இருக்க? எல்லாரும் நல்லா இருக்காங்களா? என் பேரன் ரவி எப்படிமா இருக்கான்?
நாங்க எல்லோரும் நல்லா இருக்கோம். அம்மா, அண்ணன், அண்ணி, ரேவதி எல்லாரும் எப்படி இருக்காங்க?
அதோ வந்துட்டா உங்க அண்ணி, அவகிட்ட கேளு.
கௌரி எப்படிமா இருக்க? எத்தனை நாள் ஆச்சு உன்னை பார்த்து. சரி இரு, நான் போய் உனக்கு டீ போட்டுக்கிட்டு வாரேன்.
அதெல்லாம் வேணாம் அண்ணி, உன்கிட்டயும் அண்ணன் கிட்டயும் ஒரு முக்கியமான விஷயம் பேசதான் வந்தேன்.
உங்க அண்ணன் எங்க வீட்ல இருக்காரு. எப்பவுமே வேலை வேலைன்னு அந்த வயலை கட்டிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காரு. நீ என்ன சொல்லணும்னு நினைக்கிறியோ அதை என்கிட்டயே சொல்லுமா. ஒரு வேலை ரொம்ப முக்கியமான விஷயம்னா அவரை இப்பவே போய் கூட்டிட்டு வாரேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் அண்ணி. முக்கியமான விஷயம்தான் உங்ககிட்டயே சொல்லிக்கிறேன். ஆமா, என் மருமக எங்க?
இப்பதான் எழுந்திருச்சு வந்தா. சரி விடு, அவளை பத்தி அப்புறமா பேசிக்கலாம். நீ சொல்ல வந்த விஷயத்த சொல்லுமா.
ஒண்ணுமில்ல அண்ணி, தெரியுமில்ல, உனக்கும் எனக்கும் ஒரே ஒரு பிள்ளைதான். அவன பெரிய ஆளாக்கி பாக்கணும் அவங்க அப்பா ஆசைப்படுறாரு. அவனும் அதுக்கு ஏத்தாப்பல பெரிய பெரிய படிப்பு எல்லாம் படிச்சிருக்கான். ஆனா ஊரை தாண்டி போய் வேலை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்றான். பெரிய பெரிய டவுன்ல இருந்தெல்லாம் அவனுக்கு ஏதேதோ வேலையெல்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஆனா இவன் மட்டும் ஊர் ஜனங்க ரொம்ப முக்கியம் அப்படின்னு அவங்க தாத்தா மாதிரி ஊருக்கு சேவை பண்ணிக்கிட்டு இருக்கான்.
அருணா, நீ இப்படி புலம்புனா நான் வேற யாருக்கிட்ட போய் புலம்புறதுமா? பிள்ளைகளை நாம தான் பெத்துக்கிறோம். ஆனா அவங்க தலையெழுத்து நம்ம கிட்ட இல்ல. நாம தான் பிள்ளைகளை இப்படி வளர்க்கலாம் அப்படி வளர்க்கலாம் அப்படின்னு ஆசைப்படுறோம். ஆனா அவங்க வளருது அவங்க விருப்பப்படிதான். உன் மருமகளை பாரு, அவள் இப்பதான் எழுந்திருச்சா. உங்க அம்மாவுக்கு அவ பண்றது சுத்தமா பிடிக்கல. அதுக்குன்னு போய் அடிக்க முடியுமா? அவ தான் வளர்ந்துட்டாளே.
ஆமா அண்ணி, எனக்கும் தெரியும். சரி, அவளுக்கு கல்யாண வயசு வந்துருச்சு. கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை ஏதாவது பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா?
பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா அவளை பத்தி தெரிஞ்ச எங்க ஊருக்காரங்க யாருமே அவளை வீட்டு மருமகளா ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க.
உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லனா கிரிஜாவை என் வீட்டு மருமகளா ஆக்கிக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன் அண்ணி. அவன் ஊர் சேவை பண்ணிக்கிட்டு தான் இருக்கான். ஆனா ரொம்ப நல்லவன் கூட. என் வீட்டுக்காரர் சம்பாதித்த சொத்து எல்லாம் அவனுக்கு தானே கல்யாணம் ஏதாவது பண்ணி வச்சிட்டாளாவது பொறுப்பா இருப்பானே அப்படின்னு நாங்க ஆசைப்படுறோம்.
இவ்வளவு நல்ல செய்திய ஏம்மா இவ்வளவு நேரம் கழிச்சு சொல்லிக்கிட்டு இருக்க? நான் உன்னை சின்ன வயசுல இருந்தே பார்த்ததில்லையா? நீ ரொம்ப நல்லவள். உன் பிள்ளையும் உன்ன மாதிரி தான் நீ வளர்த்து வச்சிருப்ப. அதுலயும் என் பொண்ணுக்கு நீ அத்தை. என் பொண்ண உன்னை தவிர வேற யாரு நல்லா பாத்துக்க போறாங்க? ஆனா என்ன பெருசா வரதட்சணை கொடுக்க முடியாது. அதனாலதான் இந்த எண்ணம் எங்களுக்குள்ள இருந்தாலும் நாங்க உன்கிட்ட சொல்லல.
அடியே அருணா, உனக்கு என்ன மூளை கெட்டு போயிடுச்சா? போயும் போயும் இவள வீட்டு மருமகளா ஆக்கிக்கிறேன்னு சொல்ற என் பேரன் காலையிலேயே எழுந்திருச்சு சாமி கும்பிட்டு தான் வெளியில போவான். இவ காலையில எழுந்திருக்க கூட மாட்டாள். இந்த ஜென்மத்துல திருந்த மாட்டாள். என் பேச்ச கேளு. என் பேரனுக்கு ஒரு நல்ல பொண்ணா பாரு.
நம்ம பேரனுக்கும் பேத்திக்கும் கல்யாணம் நடக்க போகுதுன்னா அதை விட சந்தோஷமான விஷயம் வேற என்ன இருக்கு? ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு அப்புறமா மாறி விடுவாங்க பாரு. அம்மாடி அருணா, உன் பிள்ளைகிட்ட இந்த விஷயமா நான் பேசினேன். அவனுக்கும் ரேவதிய கட்டிக்கிறதுல சம்மதம் தானா?
அப்படி அந்த ரெண்டு குடும்பத்தோட சம்மதத்து உடன் ரவிக்கும் ரேவதிக்கும் ஒரு நல்ல நாள்ல கல்யாணமாச்சு. ஒரு நாள் ரேவதி படுத்து தூங்கிட்டு இருந்தா. அடியே ரேவதி, எழுந்திருடி, என் புள்ள குளிச்சு முடித்து விட்டு பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவன் வரும்பொழுது தூங்கிக்கிட்டு இருந்தா அவனுக்கு கோபம் வந்துடும் அப்படின்னு அருணா எவ்வளவுதான் எழுப்பினாலும் ரேவதி மட்டும் எழுந்திருக்கவே இல்ல. அதுக்குள்ள ரவியும் அங்கு வந்துட்டான்.
அம்மா ஏன் இவ்வளவு கஷ்டப்படுற? எப்படி எழுப்புனா எந்திரிப்பான்னு எனக்கு தெரியும். நான் எழுப்புறேன் பாரு.
எப்படி சொன்னாலும் அவ எழுந்திருக்க மாட்டேங்கிறடா. சரி, உன்னால முடிஞ்சா முயற்சி பண்ணு.
ரேவதி சீக்கிரமா எழுந்திருக்கிறியா? மணி எட்டை தாண்டி போயிடுச்சு. நீ சீக்கிரமா எழுந்திருச்சா நம்ம ஊர் சுத்த போலாம்.
என்னது, ஊர சுத்தி பார்க்க போறோமா? அப்படின்னா சரி, பத்து நிமிஷத்துல வந்துடுறேன்.
பாத்தியாம்மா எப்படி அவளை எழுப்புனேன்னு? சரி, அவகிட்ட ஊர் சுத்த போலான்னு சொல்லியிருக்கேன். கூட்டிட்டு போயிட்டு வந்துறேன்.
அதுல என்னடா இருக்கு, போயிட்டு வாங்க. நீங்க வரும்போது என் மருமகளுக்கு புடிச்ச மாதிரி நான் செஞ்சு வைக்கிறேன்.
ஏய் ரவி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இப்பவாவது கொஞ்சமாச்சும் பணம் சம்பாதிக்க கத்துக்கோ. நாளைக்கு உனக்கும் புள்ள குட்டியெல்லாம் பொறக்கும் இல்ல.
தேவைப்படும் பொழுது நிச்சயமாக சம்பாதிப்பேன்பா. நீங்க கவலைப்படாதீங்க.
அதுக்குள்ள ரேவதி வந்ததுனால ரவி ரேவதி இரண்டு பேரும் சேர்ந்து ஊரை சுத்தி பார்க்க போனாங்க. ஊரெல்லாம் சுத்தி பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு புடிச்ச பலகாரம் எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டு சந்தோஷமா இருந்தா.
மாமா, உனக்கு வேண்டாமா?
உனக்கு தான் வாங்கி தாரேன், எனக்கு எதுக்கு?
எந்த காலத்து ஆளு நீ? முதல்ல இத சாப்பிடு.
அப்படின்னு ரேவதி ரவிக்கு சாப்பிட கொடுத்ததை அந்த பக்கமா போய்கிட்டு இருந்த ஒரு பிச்சைக்காரனுக்கு அவன் கொடுத்து விட்டான். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வீட்டுக்கு வந்துட்டாங்க.
ரேவதி வந்துட்டியா? அடுப்புல பால் வச்சிட்டு வந்துட்டேன். அது பொங்குச்சா என்னன்னு கொஞ்சம் பாரு. அப்பளம் எல்லாத்தையும் போட்டுட்டு வந்து நான் சமையல் வேலைய பாக்குறேன்.
என்னது, நான் அடுப்பங்கரைக்கு போகணுமா? ஐயையோ, என்னால முடியாது.
உன்னை நான் சமைக்க சொல்லடி. அந்த பால் காஞ்சதும் இறக்கி வைன்னு சொல்றேன். சரி, இந்த அப்பளத்தை நீ போடுறியா? நான் போய் சமையல் அறையில வேலைய பார்க்கிறேன்.
ஊரெல்லாம் சுத்தி தேவையானதெல்லாம் வாங்கி சாப்பிட்டேன் அத்த. எனக்கு வயிறு ரொம்பி போச்சு. கொஞ்ச நேரம் நான் தூங்க போறேன்.
இது எல்லாத்தையும் ரவி கவனிச்சுக்கிட்டு இருந்தான். அடுத்த நாள் காலையில அருணாவுக்கு கொஞ்சம் உடம்பு முடியாம அவ இரும்பிக்கிட்டு இருந்தா.
என்ன அத்த, உடம்பு சரியில்லையா? எத்தனை தடவை சொல்றது, கொஞ்சமாவது ஓய்வெடுங்க அப்படின்னு. வீட்டு வேலை எல்லாத்தையும் விட்டு விட்டு கொஞ்ச நேரம் போய் படுத்து தூங்குங்க. அப்ப உங்களுக்கு உடம்பு தானாவே சரியாயிடும்.
ரேவதி சொன்ன மாதிரியே அருணா கொஞ்ச நேரம் போய் படுத்து தூங்கினாள். அப்படியே மதிய நேரமும் ஆச்சு. அருணாவோட புருஷன் மதிய சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வந்தான்.
அருணா, சமையல் ஆயிடுச்சா?
அத கேட்டு பதறி அடிச்சு அருணா எழுந்திருச்சு வந்தாள். மருமகள் நிச்சயமா சமைச்சிருக்க மாட்டா அப்படின்னு அவளுக்கு தோணுச்சு. அவள் சமையலறைக்குள்ள போய் பார்த்தப்போ அவள் நினைச்ச மாதிரியே சமையல் ஏதும் நடக்கல. உடனே பயந்து போய் புருஷன் கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் அருணா சொன்னா. அப்போ கோவத்துல அவளை புடிச்சு கத்த ஆரம்பிச்சாரு ரவி. ரேவதி ரெண்டு பேருமே அங்க வந்தாங்க.
எத்தனை தடவை உன்கிட்ட சொல்லியிருக்கேன், நான் எதை வேண்டுமானாலும் தாங்கிப்பேன், பசி தாங்க மாட்டேன். அப்படி இருக்கும் பொழுது இன்னும் சமைக்கலனா எப்படி? உன் புள்ளைக்கு பொறுப்பே கிடையாது. தேடி தேடி ஒரு சோம்பேறி பொண்ணை கட்டி வச்சிருக்க. கல்யாணத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் மாறுவாங்கன்னு நினைச்சேன். பொண்ணுதான் இல்ல மருமக பொண்ணா இருப்பன்னு பார்த்தா இந்த பொண்ணு எந்த வேலையும் செய்யாம எப்பவும் தூங்கிக்கிட்டே இருக்கா. இந்த பொண்ணை நம்பி நீ சமைக்கலைன்னு சொல்றியே, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா?
அப்படின்னு எல்லோரையும் பிடிச்சு கத்திட்டு அவர் அங்கிருந்து வெளியில போயிட்டாரு. பாவம் அருணா அழுதுகிட்டே இருந்தா.
சரி விடுங்க அத்தை, மாமா பாட்டி மாதிரி கோவப்படுறாருதான், ஆனால் மனசுக்குள்ள எதுவும் வச்சுக்க மாட்டாரு. சரி, நல்லா ஓய்வு எடுத்துட்டீங்களா? உடம்பு பரவாயில்லையா? இப்ப போய் சமையல் செய்யுங்க
அப்படின்னு சொல்லி மறுபடியும் அவளுடைய ரூமுக்குள்ள போயிட்டா.
இந்த பொண்ணோட சோம்பேறித்தனத்தை பார்த்து அழுகிறதா இல்ல சிரிக்கிறதான்னு எனக்கு தெரியல. கடவுளே, நீ தான்ப்பா மாத்தணும்.
அப்படின்னு அருணா வேண்டிக்கிட்டு இருந்தாங்க. சிவா இது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தான். உடனே அவன் ரேவதி கிட்ட,
ரேவதி, நாம ரெண்டு பேரும் வெளியே போயிட்டு வரலாமா?
சரி மாமா, ஆனா இப்பதானே வெளியில போயிட்டு வந்தோம்.
சீக்கிரமா கிளம்பு. ஏன் கேள்வியா கேக்குற? ஒரு ரெண்டு மூணு நாள் நாம அங்க தங்குற மாதிரி இருக்கும். துணியெல்லாம் எடுத்துக்கோ.
ரவி அப்படின்னு சொன்னதுனால ரேவதியும் சரி அப்படின்னு சந்தோஷமா துணி எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டா. அதுக்கப்புறம் ரவி ரேவதிய ஒரு முதியோர் இல்லத்துக்கு கூட்டிட்டு போனான்.
என்ன மாமா, இங்க ஏன் கூட்டிட்டு வந்த?
இந்த இடம் எவ்வளவு அழகா இருக்குல்ல பாத்தியா? கடலும் இருக்கு. ஒரு ரெண்டு நாளைக்கு நாம இங்கேயே தங்கலாம். அப்பப்ப போய் கடலையும் பார்க்கலாம்.
ஓ, அதுக்கு தான் கூட்டிக்கிட்டு வந்தியா? அப்படின்னா சரி
அப்படின்னு சொல்லி அவன் ஆசிரமத்துக்குள்ள கூட்டிக்கிட்டு போனான். அங்க ரொம்பவும் வயசானவங்க அவங்கவங்க வேலைய அவங்களே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
பாட்டி, உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யலாமா?
உனக்கு ஏமா அந்த கஷ்டம்? என் வேலையை என்னால செஞ்சுக்க முடியும். அப்படி இருக்கும்போது நான் உன்னை சார்ந்து இருக்கக்கூடாது.
பாட்டி சொன்ன வார்த்தை ரேவதிய யோசிக்க வச்சது. அந்த பாட்டி மட்டும் கிடையாது, அந்த ஆசிரமத்துல இருக்கிற நிறைய வயசானவங்க அவங்கவங்க வேலையில அவங்களே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. யாரையும் எதிர்பார்க்கல. அவங்க எல்லாரும் சேர்ந்து ரவிக்கும் அவளுக்கு உதவி பண்ணாங்க.
இத்தனை நாள் நல்லாவே இருந்தாலும் சோம்பேறித்தனத்தால எந்த வேலையும் செய்யாமல் இருந்தேன். ஆனால் இங்க இருக்கிறவங்கள பார்த்ததுக்கு அப்புறம்தான் என்னுடைய யோசனைய மாறி இருக்கு. மாமா, அவங்க அவங்க வேலைய அவங்களே பார்த்துக்கிறாங்க. இத்தனை நாளா நான் அம்மாவுக்கும் அத்தைக்கும் எந்த உதவியும் செஞ்சதே இல்ல. வேலைன்னு ஒன்னும் செஞ்சதே கிடையாது. என்னாலதான் அன்னைக்கு மாமா அத்தை ரொம்ப திட்டிட்டாரு. மாமா, அத்தைக்கு வேற உடம்பு சரியில்ல, வாங்க வீட்டுக்கு போலாம். நான் முடிஞ்ச வரைக்கும் அத்தைக்கு ஏதாவது உதவி செய்கிறேன்.
அப்படியே ரேவதி கிட்ட வந்த மாற்றத்தை பார்த்து ரவி சந்தோஷப்பட்டான். வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா ரேவதி அருணாவை உட்கார வச்சு வீட்டு வேலை எல்லாத்தையும் அவள் செய்ய ஆரம்பிச்சா. இப்படியே நாட்களும் போச்சு.
அம்மாடி ரேவதி, அன்னைக்கு நான் உன்னை தெரியாமல் கத்திட்டேன். கஷ்டமா இருந்தா மன்னிச்சுக்கம்மா. இப்ப வேலையெல்லாம் நீ தனியா செய்யற சோர்வா இருக்கும். ஓய்வு எடுத்துக்கம்மா.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா. உங்க பிள்ளை என்னைய ஒரு இடத்துக்கு கூட்டிக்கிட்டு போனாரு. அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறமா நான் யோசிக்கிற விதமே மாறிடுச்சு. நாம நல்லா இருக்கிற வரைக்கும் நம்ம வேலைய நாம தான் செஞ்சுக்கணும். மத்தவங்களுக்கு முடிஞ்சா உதவும் பண்ணணும்.
ரேவதி அப்படி சொன்னதை கேட்டு அத்தை மாமா ரெண்டு பேருமே ஆச்சரியப்பட்டாங்க. ரவிய கூப்பிட்டு என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டாங்க.
ரவி என்ன நடந்துச்சுன்னு சொன்னான்.
இதான்பா நடந்துச்சு. உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நம்ம ஒரு தாசில்தார் ஆபீஸ்ல எனக்கு வேலை கிடைச்சிருக்கு. அதிகமா சம்பளம் கிடைக்குமாம். அடுத்த வாரத்துல இருந்து வேலைக்கு போக போறேன்.
உங்ககிட்ட வந்த மாற்றத்திற்கான காரணம்.
அந்த ஆசிரமத்துல இருக்கிறவங்க சம்பாதிக்கிற வயசுல கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருந்தா இப்ப யாரும் அந்த ஆசிரமத்துல யாரும் இருந்திருக்க மாட்டாங்க. சம்பாதிக்கக்கூடிய வயசுல கொஞ்சம் அதிகமா சம்பாதிச்சு கடைசி காலத்துல கொஞ்சம் நிம்மதியா வாழ்ந்துக்கலாம். அதனால தான் பொறுப்பாக வேலைக்கு போறேன். நிறைய பணம் சம்பாதிக்கிறேன்.
அப்படி சோம்பேறி பொண்டாட்டியை மாத்தினது மட்டுமல்லாமல் ரவியும் வீட்டுக்கு ஏத்த பிள்ளையாக பொறுப்பாக மாறினான்.